நாராயண நாராயண. வணக்கம் மாணவ கண்மணிகளே, நான் நாரதர், என்னை தேவரிஷி என்றும் அழைப்பர். சரி, அது இருக்கட்டும். நான் ஏன் உங்கள் முன் வந்துள்ளேன் என்பதுதானே உங்கள் ஐயம்? <laughs> நான் ராமனின் சிறப்புகளை உங்களுக்கு எடுத்துச் சொல்ல வந்தேன். உங்களுக்குத்தான் குட்டி ஸ்டோரி என்றால் மிகவும் பிடிக்குமே. ஆனால் ராமனின் கதையைச் சொல்ல நான் மட்டும் போதாது. கொஞ்சம் பொறுங்கள், நான் இன்னொருவரையும் உடன் அழைக்கிறேன். வால்மீகி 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 வால்மீகி. இவர்தான் ராமரின் வாழ்க்கையை அழகுற சமஸ்கிருத மொழியில் எழுதியவர். இவர் இலக்கியத்தை சற்று மாற்றி தென்னவர் மொழியான தமிழில் எழுதியவர் கம்பர் என்பதை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். சரி, இதோ வால்மீகி வந்து விட்டார். இனி என்ன, ராமர் கதையை கண்டும் கேட்டும் களிப்போமா?
வந்தனம் தேவரிஷியே, வந்தனம். ராமாயணம் பேச ஒரு நாள் போதுமா? எத்துணை சிறப்புக்குரிய கூட்டம் இது! குழந்தைகளின் மனம் இறைவனின் குடிலல்லவா? அங்கு ராமன் இருக்க வேண்டுமல்லவா? இதோ ராமனுக்கு முடிசூட்டு விழாவிற்கு திட்டம் ஒன்று அரங்கேறுகிறது. அப்போது மந்தரை என்பவளால் ஒரு சதியும் அரங்கேறுகிறது. அக்காட்சி உங்களுக்காக உங்கள் முன்னால் இதோ.
என் மரியாதைக்கும் நம்பிக்கைக்கும் உரிய பேரறிவாற்றல் பெற்ற வசிஷ்டரே, தங்களுடன் அமைச்சர்களையும் இங்கு அழைத்தமைக்கு முக்கிய காரணம் உண்டு. என் மூத்த புதல்வன் ராமனுக்கு முடிசூட்டலாம் என்று திட்டமிட்டுள்ளேன். அதற்காகத்தான் இந்த சந்திப்பு.
தசரதா, எதற்கிந்த அவசர முடிவு? ராமனுக்கு இச்செய்தி தெரியுமா? பரதனும் இப்போது இங்கு இல்லை. பரதன் சத்ருகனுடன் தன் தாய்மாமனை பார்க்க சென்றிருக்கிறார்கள். அவர்கள் இருவரும் இங்கு வந்த பிறகு ராமனுக்கு முடிசூட்டலாமே. நான் ஏன் சொல்கிறேன் என்றால், ராமனை தன் உயிராகவே எண்ணி வாழ்பவன் பரதன். அதனால்தான் சொல்கிறேன். இச்செய்தியை கேட்டால் பரதனும் மகிழ்வு கொள்வானே.
இல்லை குருவே, என் மனதில் நிலை கொண்ட இந்த எண்ணத்தை நிறைவேற்ற நல்ல பொழுதெல்லாம் குறித்தாகிவிட்டது. வரும் பௌர்ணமி நாளன்று ராமனிடம் என் எண்ணத்தை சொல்வேன். எனக்கடுத்து அவனையே அரியணையில் அமர்த்துவேன். பரதனும் சத்ருகனும் தாமதமாக வந்தும் கூட அண்ணன் ராமனை வாழ்த்தட்டுமே, இதில் என்ன இருக்கிறது?
எனக்கு என்னமோ இது அவசர முடிவாக தான் தெரிகிறது.
இல்லை அமைச்சரே, நம் அரசரின் முடிவு சரியானதுதான். அகிலம் ஆளும் திறமை கொண்டவர் ராமர். நம் நாட்டு மக்களின் மனங்களிலும் அவர் அரசராகத்தான் நிலை கொண்டிருக்கிறார்.
என் நம்பிக்கைக்குரிய அமைச்சர்களே, இது தீர்க்கமான முடிவு. முடிசூட்டு விழாவிற்கான ஏற்பாடுகளை இன்றே துவங்குங்கள்.
பிள்ளைகளே, ராமனின் தந்தை தசரதன். அவர் எண்ணத்தை கலைக்க மந்தரை என்றொரு கூனிப்பெண் சதி செய்கிறாள். அவளுக்கு ராமன் மீது ஏதோ ஒரு வன்மம். அக்குணத்தால் விளைந்தது ஒரு சதி. தன் ஆசை வார்த்தைகளால் பரதனின் தாயான கைகேயியின் மனத்தை மாற்றுகிறாள். பலவீனமான மனம் கொண்ட கைகேயி மனம் மாறிவிட்டாள். அதனால் பல கேடு வினைகள் நிகழ்ந்தது. அவற்றையெல்லாம் பரதன் வந்து அறிந்து கொள்கிறான்.
நாராயண நாராயண. வால்மீகி அவர்களே, தசரதனின் எண்ணம் ஈடேறியதா, இல்லை கைகேயின் சபதம் ஈடேறியதா? இதை கதையாகச் சொல்லாதீர்கள். காட்சியாக காண்பித்தால்தான் ராமர் எத்தகைய சிறப்புமிக்கவர் என்பதை நம் பிள்ளைகள் அறிவார்கள்.
நாடு திரும்பிய பரதன் குழப்பத்தில் ஆழ்ந்து போகிறான். பரதனை அமைச்சர்கள் வணங்கி வரவேற்கின்றனர்.
என்ன இது கோலம்? நம் நாடு ஏதோ மயான அமைதியில் காணப்படுகிறது. அயோத்தியில் உள்ள கொடிகள் எல்லாம் தாழப் பறக்கிறது. என்ன ஆனது?
இளவரசே, இக்கேள்விகளுக்கெல்லாம் முந்தியதாக நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்று உண்டு.
என்ன சொல்கிறீர்கள் அமைச்சரே?
ஆம் இளவரசே, நீங்கள் இந்நாட்டு மன்னர். நீங்கள் இன்றே முடிசூட்டிக் கொள்ள வேண்டும்.
என்ன, நானா இந்நாட்டு அரசனா? அப்படி என்றால் என் தந்தை எங்கே? அவர் எங்கே? என் அண்ணன் ராமர் எங்கே? என் அன்புக்குரிய அண்ணன் எங்கே? சொல்லுங்கள்.
அண்ணா, என்ன இது? எனக்கொன்றும் விளங்கவில்லை. இதற்கெல்லாம் நம் அன்னையே விடை தருவாள். வாருங்கள், உடனடியாக அன்னையிடம் செல்வோம்.
தாயே, என்னை இந்த உலகம் காணச் செய்த தெய்வமே, அமைச்சர்களும் மக்களும் ஏதேதோ பிதற்றுகிறார்கள். என்ன நிகழ்ந்தது இங்கு? தந்தை எங்கே? என் நாட்டாரை எல்லாம் நல்வழிப்படுத்தும் அண்ணன் ராமன் எங்கே? இங்கு யாரை கேட்டாலும் ஏதோ சோகம் நிறைந்த மௌனத்தை மட்டுமே விடையாக தருகிறார்கள். என் கேள்விக்கான உரிய விடையை மௌனம் காக்காது நீங்கள் சொல்லியே ஆக வேண்டும் தாயே.
பரதா, சத்ருகனா, நான் சொல்வதை சற்று பொறுமை காத்து கேட்பீர்களாக. என் மகனே பரதா, இனி நீதான் இந்நாட்டை ஆள வேண்டும். உங்களுக்கெல்லாம் மூத்தவனான ராமன் வனவாசம் ஏகினான்.
என்ன வனவாசமா? என்னால் இதை ஏற்க முடியாது. இதில் ஏதோ சதி இருக்கிறது. நான் என் அண்ணனை அழைத்து வருவேன். வனவாசம், வனவாசம்! என் அன்பிற்கு இனிய அண்ணா. அறமும் மரமும் ஒருங்குற பெற்ற என் தந்தை தசரதனை மீறிய கொடியவை எல்லாம் நிகழ்ந்தது. எங்கே என் தந்தை? அவரை உடனே நான் பார்க்க வேண்டும்.
ஐயோ பரதா, இனி உன் தந்தையை நீ பார்க்க முடியாது. அவர் இந்த மண்ணுலகை விட்டு சென்று விட்டார். இக்கொடுமைக்கெல்லாம் நான் தான் காரணம், நான் தான் காரணம். மந்தரையின் மந்திர வார்த்தைகளை எல்லாம் கேட்டு இக்கேடு நிறைந்த அவலமான நிகழ்வை அரங்கேற்றி விட்டேன். என்னை பொறுத்தருளுங்கள் என் செல்வங்களே.
ஐயோ தாயே, மந்தரை சொன்னது என்ன, நீர் கேட்டது என்ன, அன்று இங்கு நடந்தது என்ன? சற்று தெளிவாக சொல்லுங்கள்.
அன்று நான் என் அறையில் சிகை அலங்காரம் செய்து கொண்டிருந்தேன். அப்போதுதான் மந்தரை வந்தாள்.
கைகேயே, உனக்கு ஆபத்து வரப்போகிறது. அரசவையில் உன் கணவர் தசரதன் ராமனுக்கு முடிசூட்டுவதற்காக திட்டமிட்டு கொண்டிருக்கிறான்.
அடடே, மகிழ்ச்சி மகிழ்ச்சி. பரதன், லட்சுமணன், சத்ருகன் இவர்களுக்கெல்லாம் மூத்தவன் ராமன் தானே. முறைப்படி அவனே அரசனாக வேண்டும். மக்கள் உள்ளத்தையும் உலகையும் ஆட்சி செய்ய அவனைப் போல் இங்கு வேறு யாரும் இருக்கிறார்களா என்ன?
அடியே கைகேயி, நீ ஒன்றும் அறியா பேதையாக இருக்கிறாய். ராமன் அரசனானால் நீ எல்லாவற்றுக்கும் கோசலையை எதிர்நோக்கியே இருக்க வேண்டும். உன் மகன் அரசாண்டால் உன் தந்தை நாட்டிற்கோ எவ்வித பங்கமும் விளையாது. கொஞ்சம் பொறுத்திருந்து சிந்தித்துப்பார். ராமன் அரசவையில் அமர்ந்தால் சீதை அரசியாவாள். அதிகாரங்கள் எல்லாம் அவள் கைக்கு வந்துவிடும். ஹ, பிறகு என்ன, நீ அச்சிறியவளை அண்டி பிழைத்து வாழ வேண்டியதுதான். அதனால்தான் சொல்கிறேன், பரதன் ஆட்சிக்கு வருவதே உனக்கும் உன் தந்தை நாட்டிற்கும் நல்லது. சற்று நிதானமாக எண்ணிப்பார். நான் பிறகு வந்து உன்னை சந்திக்கிறேன்.
இவள் ஏதோ என் மனதை குழப்புகிறாளே. ஒருவேளை இவள் சொன்னது நிகழ்ந்து விடுமோ? ஒருவேளை அப்படி நிகழ்ந்து விட்டால்? இல்லை, இதற்கு நான் இடம் கொடுக்க கூடாது. உடனே கணவரை சந்தித்து எனக்கான இரண்டு வரத்தையும் கேட்டாக வேண்டும்.
கைகேயே, ஏதோ ஆழ்ந்த யோசனையில் மூழ்கி கிடப்பது போல் தெரிகிறது. சரி, அது இருக்கட்டும். நான் இப்போது உங்கள் மூவரிடமும் மகிழ்ச்சிக்குரிய செய்தியை சொல்ல வேண்டும். கோசலா, சுமித்ரா, இங்கே வாருங்கள். நான் சொல்வதை கேளுங்கள். நான் ராமனுக்கு முடிசூட்ட திட்டமிட்டுள்ளேன்.
மகிழ்ச்சி நாதா, மிக்க மகிழ்ச்சி.
உங்கள் எண்ணமே எங்களுக்கான எண்ணம். பரதனும் லட்சுமணனும் சத்ருகனும் ராமனிடம் இருந்து இன்னும் கற்றுக்கொள்ள வேண்டியவை நிறைய இருக்கிறது. அத்தகு பெருமைக்குரிய ராமனே அயோத்தியின் அரசனாக வேண்டும். அதுவே எங்கள் விருப்பம்.
கூடாது, கூடாது. பரதன் தான் அரசாள வேண்டும். நாதா, உங்களுக்கு நினைவிருக்கிறதா? ஒரு நாள் நீ கேட்கும் வரத்தை நான் தருவேன் என்று சொன்னீர்களே. அந்த இரண்டு வரங்களை நான் இப்போது கேட்கிறேன். பரதனே நாடாள வேண்டும், ராமன் வனவாசமேக வேண்டும். வாக்கு தவறாத மன்னன் என்ற பெருமைக்குரிய நீர் நான் கேட்ட வரங்களை தர மறுப்பீரோ?
கைகேயே, நீ என்னை சோதிக்கிறாய். நான் சொல்வதை
முடியாது நாதா, முடியாது. நான் கேட்ட வரத்தை நீர் எனக்கு கொடுத்தே தீர வேண்டும்.
சரி, கொடுக்கிறேன் கொடுக்கிறேன்.
நாதா, என்ன ஆனது?
நாதா, நாதா.
என்ன ஆனது தந்தையே? ஒன்றுமில்லை, ஒன்றுமில்லை. எழும்புங்கள், பதற்றம் வேண்டாம். நம் தந்தைக்கு என்ன ஆனது? அன்னையரே, உங்கள் மூவரின் முகங்களிலும் ஏதோ பதற்றம் தென்படுகிறதே.
ஆம், பதற்றம்தான் ராமா. என் மகன் பரதன் நாடற்று நாதியற்று ஆகிவிடுவானோ என்றொரு பதற்றம்.
தாயே, என் மகன் பரதன் என்று ஏன் பிரித்து பேசுகிறீர்கள்? பரதன், லக்ஷ்மணன், சத்ருகனன், நான், நாங்கள் நால்வருமே உங்கள் பிள்ளைகள் தானே. நீங்கள் மூவரும் எங்களை அப்படித்தானே பார்க்கிறீர்கள்? என்ன சொன்னீர்கள்? பரதன் நாதியற்று போவானா? இல்லை, இது அவன் நாடு தாயே.
ஆனால் தந்தை உன்னையே அயோத்தியின் மன்னனாக அறிவிக்க திட்டமிட்டார் ராமா.
தாயே, இதற்காகவா வருந்துகிறீர்கள்? தந்தையின் அனுமதியுடன் இதோ இப்போது நான் சொல்கிறேன். பரதனே இந்நாட்டு அரசன். என் பாசமிகு தம்பியே இந்நாட்டு ஆளுகைக்குரியவன். தாயே, உங்கள் முகத்தில் இன்னும் ஏன் சோகம்?
ராமா, நீ வீரத்திலும் விவேகத்திலும் மட்டுமல்ல, பாசத்திலும் வல்லவன். ராமனே, நீ எனக்காக இன்னொரு காரியம் செய்ய வேண்டும். பதினான்கு வருடம் வனவாசம் செல்ல வேண்டும். அவ்வனத்தில் பல முனிவர்களை காணும் பாக்கியம் உனக்கு கிடைக்கும். நீ சில தர்மங்களை காக்க வேண்டியும் அதர்மங்களை அழிக்க வேண்டியும் நிச்சயம் நீ வனவாசம் செல்ல வேண்டும் ராமா.
அப்படியே ஆகட்டும் தாயே.
நாதா, தாங்கள் இருக்கும் இடமே எனக்கும் இடமாகும். நானும் உம்முடன் வனவாசம் ஏகுவேன்.
அண்ணா, உங்கள் பிரிவினை என் மனம் ஏற்காது. உங்கள் வழியே என் வழி. உம் அறிவு புகட்டலால் ஆளான நான் உம்மை பிரிந்து வாழ்வது தகுமோ? நான் தம்பியாக அல்ல, ஒரு பணிவிடைக்காரனாக உம்முடனே வருவேன்.
இது விதியா சதியா ராமா? சீதையே, கலங்காது ராமனுடன் செல். அவன் எல்லோரையும் காப்பவன். எங்கள் ஆசி என்றும் உமக்குண்டு.
இதில் வருத்தம் கொள்ள என்ன இருக்கிறது? விதியின் வழி சென்றாலும் மதியுடன் செல்ல வேண்டும். அன்புக்குரிய அன்னையரே, நீங்கள் யாரும் வருந்தக்கூடாது. வனவாசம் ஏகுவது என் கடமை. தந்தையே, என்னை வாழ்த்தி விடை கொடுங்கள்.
இதுதான் நடந்தது பரதா. ராமனின் பிரிவை ஏற்க முடியாத உன் தந்தை இம்மண்ணுலகை நீத்தார்.
நாராயண நாராயண. எத்துணை நற்குணம் படைத்தவன் ராமன். அவன் இந்த மாய உலக பற்றுகளை எல்லாம் துறந்தவன்.
ஆம் நாரதரே, மனித அவதாரம் கொண்ட ராமன் வாலியை வீழ்த்தும் போதும் சரி, ராவணனை வீழ்த்தும் போதும் சரி, அவன் நியாயவானாகவே நடந்து கொண்டான். அதையும் அவர்களுக்கு காட்சியாகவே காண்பிப்போமா?
ஹனுமான் எங்கிருக்கிறார்?
ஹனுமான், உங்களிடம் ஒரு முக்கியமான விஷயம் கூற வேண்டும். இரண்டு பேர் நம்மை தேடி வருகிறார்கள். அவர்கள் என் சகோதரர் வாலியால் அனுப்பப்பட்டிருக்கலாம். எனவே அவர்கள் யார் என்பதை கண்டறியவும்.
ஹனுமன் தன் தோற்றத்தை மாற்றினார்.
மகரிஷி, நாங்கள் சுக்ரீவரை சந்திக்க வேண்டும். வழி கூறுங்கள்.
நீங்கள் அவரை சந்திக்க முடியாது. ஏனென்றால் அவர் இங்கில்லையே. திரும்பி போய்விடுங்கள்.
நாம் முன்னோக்கி போகலாம் அண்ணா. இவர் நம்மிடம் பொய் சொல்கிறார். நம் இலக்கை இழக்கும் பழக்கம் நமக்கில்லை.
ஏன் ஐயா, நான் என்ன கூறிவிட்டேன் என்று நீங்கள் பாம்பை போல் சீறுகிறீர்களே? நீங்கள் அவரை சந்திக்க முடியாது. அதான் நிதர்சனமான உண்மை. திரும்பி போய்விடுங்கள்.
ஹனுமான், ஏன் எங்களுடன் விளையாடுகிறாய்? நான் ராமன், அவன் என் சகோதரன் லக்ஷ்மணன்.
ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம். பிரபு, ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தியா, மன்னித்து அருளுங்கள் பிரபு. நான் தவறாக எண்ணிவிட்டேனே. நீங்கள் வாலியால் அனுப்பப்பட்ட ஆட்கள் என்று நினைத்தேன். இதோ என்னுடன் வாருங்கள்.
உங்கள் இருவரிடமும் இருப்பதில் எனக்கு மகிழ்ச்சி. உங்கள் இருவருக்கும் நான் என்ன செய்ய வேண்டும்?
ராவணனை எதிர்க்க உங்கள் உதவி தேவை.
நான் நிச்சயமாக செய்வேன். ஆனால் நீங்கள் என் சகோதரன் வாலியை தோற்கடிக்க வேண்டும்.
சுக்ரீவன் என் தம்பியாயிருந்தும் என்னை ஏமாற்றி விட்டான். அவனை நான் அழிப்பேன். என்னை எதிர்க்க ஒருவரும் இம்மண்ணில் இல்லை. <laughs> அனுமனின் உதவியால் ராமனை வைத்து என்னை அழிக்க நினைக்கிறாயா சுக்ரீவா? அது ஒருபோதும் நடக்காது.
ஹனுமன் சுக்ரீவனை வாலியிடமிருந்து காப்பாற்ற வேண்டுமென ராமனிடம் வேண்டிக் கொண்டான். அதன்படி ராமனும் வாலியை வீழ்த்தினான்.
வாலி, நீ மாவீரன். நான் சுக்ரீவனுக்கு கொடுத்த வாக்கிற்காக உன்னை வீழ்த்தினேன் என்று நினைக்காதே. உன் தம்பியின் பக்கம் இருந்த நியாயத்தை நீ கேட்டிருக்க வேண்டும். நீ மூத்தவனாக இருந்து கொண்டு அவனை திருத்தாமல் அழிக்கவே நினைத்தாய். அதனால்தான் இன்று நீ வீழ்ந்தாய். உன் வீரம் உன்னதமானது. ஆதலால் என் அடுத்த ஜென்மத்தில் உன் கையால் என் உயிர் பிரியட்டும்.
அதன் பிறகு ராமனுக்கு சுக்ரீவன் மற்றும் அவரின் வானரப் படையின் ஆதரவும் கிடைக்கிறது.
ஹனுமந்தரே, லங்கையில் சீதை எங்கே இருக்கிறார் என்று கண்டுபிடித்து இந்த மோதிரத்தை கொடுங்கள்.
ஹனுமன் இலங்கை செல்கிறார்.
சிங்களம் ஆண்ட சிங்கம் நான். கலைகளில் சிறந்த வீரத் தலைவன் நான். சிவபக்தியில் எவனையும் மிஞ்சிய நல்லவன் நான். படை சக்தியில் யமனையும் வென்ற வல்லவன் நான். என் பெயரை சொன்னாலே புல்லரிக்கும், புவி நடுங்கும். நான் எதிரில் நின்றால் பொறி பறக்கும், எதிரிப்படை நடுங்கும், என் கொடி எங்கும் பறக்கும். கலைகளில் சிறந்தவன், இசையில் உயர்ந்தவன் நானே மா மன்னன் ராவணன். நீ இங்கிருந்து தப்பிக்க முடியாது. என்னை வீழ்த்த ராமனால் இயலாது.
இல்லை, இல்லை, ராமர் உன்னை வதம் செய்து என்னை அழைத்துச் செல்வார். இது நிச்சயமாக நடக்கும்.
<laughs>
ராமா, நீங்கள் எங்குள்ளீர்கள்? இந்த அரக்கனிடம் மாட்டி நான் தவித்துக் கொண்டிருக்கிறேன். நீங்கள் என்னை காப்பாற்ற வருவீர்கள் எனும் நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. உங்களுக்காக காத்திருக்கிறேன் நாதா.
சீதை அனுமனை சந்திக்கிறார்.
யார் நீங்கள்? ஏன் என்னை சந்திக்க வந்தீர்கள்?
தேவி சீதா மாதாவுக்கு என் பணிவான வணக்கங்கள். நான் தான் ஹனுமன். ராமர் சார்பாக உங்களை பார்க்க வந்தேன்.
ஆனால் என்னால் உங்களை நம்ப முடியவில்லை. நீங்கள் ராவணனுடைய தூதுவனாக இருக்கலாம் அல்லவா?
நீங்கள் என்னை நம்ப மாட்டீர்கள் என்பது எனக்கு முன்னதாகவே தெரியும். அதனால்தான் ஸ்ரீராமரின் மோதிரத்தை என்னோடு கொண்டு வந்தேன்.
இப்போது நான் உங்களை நம்புகிறேன். ராமர் எப்படி இருக்கிறார்?
உங்களை காப்பாற்ற ராமர் இங்கு வருகிறார் தேவி. நீங்கள் ஏற்றுக்கொண்டால் நான் உங்களை இப்போதே அவரிடம் அழைத்து செல்கிறேன்.
இல்லை, ராமர் ராவணனை வென்று என்னை இங்கிருந்து அழைத்துச் செல்ல வேண்டும். இதை ராமனிடம் கொடுங்கள்.
இங்கு நடந்ததை தெரிந்து கொண்டு ராவணன் ஹனுமனை கைது செய்கிறார்.
ஏய் வானரா, யார் நீ? வாலியா சுக்ரீவனா? எங்களிடம் வந்து மாட்டிக்கொண்டாயே.
இவன்தான் ஹனுமன், ராமரின் மிகப்பெரிய பக்தராம். <laughs>
ஓ, நீதான் என் தங்கையை அவமதித்தவனின் பக்தனா? உன் மரணம் என் கையால் தான் நிகழும்.
ஓ, பார்க்க பிரம்மாண்டமாக இருக்கிறீர்களே, நீங்கள் தான் கும்பகர்ணனோ?
என் ராஜ்யத்தில் நுழைந்து என் சீதையை சந்திக்க உனக்கு எவ்வளவு தைரியம்? நீ இங்கிருந்து தப்பிக்க முடியாது.
ஓ, அப்படியா? இதோ பார். ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம்.
ராமனிடத்தில் வீரம் மட்டுமல்ல, அவர் விவேகமும் ஒருங்குறப் பெற்றவர். அவர் பொறுமையின் சிகரம். சீதா பிராட்டியை ராவணன் கவர்ந்து சென்ற போதும் அவன் வீரத்தை மதித்து மூன்று முறை தூதனுப்பி சீதையை விடுவிக்குமாறு கேட்டார். ஆனால் ராவணனின் மனம் மாறவில்லை. அதனால் தான் ராவணனை வீழ்த்தி சீதையை மீட்டார்.
ராவணா, நீ சிறந்த வீரனாக இருந்தும் பொறுமை குணமற்றவனாக இருந்தாயே.
இல்லை, நான் என் நியாயத்தின்படியே விளங்கினேன் ராமா. என் உயிர் சிறந்த வீரனான உன்னால் தான் பிரிகிறது. இதனால் எனக்கு மகிழ்ச்சியே. <laughs>
மானுடர்களில் சிலர் தன் தவறை உணர்ந்து திருத்திக் கொள்கிறார்கள். ஆனால் பலர் தான் செய்வது தவறென்று தெரிந்தும் அதை உணராது தங்கள் ஆன்மாவை அழித்துக் கொள்கிறார்கள். குழந்தைகளே, நீங்கள் வல்லவர்களாகவும் விளங்க வேண்டும், நல்லவர்களாகவும் விளங்க வேண்டும் என்பதை உங்கள் நினைவில் நிறுத்தி வாழுங்கள்.